மக்களை இன்னைக்கான லைவ் அப்டேட்டோட வந்திருக்கு. ஸோ இந்த பள்ளிக்கூட டாஸ்க்ல இந்த போஸ்டிங்ல இருக்கிற அந்த டீச்சர்ஸ்களுக்கெல்லாம் எந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுத்தாங்க, இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்டூடெண்ட்ல யார் யார் என்னென்ன ரோல் பிளே பண்றாங்க, ஆசிரியர்கள்ல யார் யார் என்னென்ன ரோல்ல பிளே பண்ண போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க முழுமையா பாத்தீங்கன்னா மட்டும்தான் இன்னைக்கு லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்ம பிரஜன் இருக்காங்க இல்லையா, பிரஜன் தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல். அவர் வந்து கொஞ்சம் திக்கி திக்கி பேசுற பிரின்சிபல் ரோல் அப்படிங்கிறதுல ஆக்ட் பண்றாரு. ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு பிரின்சிபல். அப்பப்ப கொஞ்சம் திக்கி திக்கி பேசுறாரு. ஸ்கூலோட நடவடிக்கைகளை ரொம்பவே கவனம் செலுத்திட்டு இருக்காரு. எப்ப ஸ்கூல்ல என்ன நடந்தாலும் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் வந்து, ஸோ ஸ்கூல் வந்து ரொம்பவே கரெக்டா நடக்கும். பேரண்ட்ஸ் கிட்ட எந்த டிசிப்ளின் இல்லாத ஒரு பள்ளிக்கூடம்னு ஒரு பேர் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல பிரஜன் வந்து ரொம்ப கவனமா இருக்காரு. வார்டன் பார்வதி இல்லையா, அவங்க வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கன்னிப்பெண். கல்யாணம் எப்படா நடக்கும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒரு கன்னிப்பெண். பள்ளிக்கூடத்துக்காக மட்டுமே, அந்த ஸ்கூலோட ஒழுக்கத்துக்கு மட்டுமே, அந்த ஸ்கூலோட நல்ல ஒழுக்கங்கள், நல்ல ஆரோக்கியங்கள், அந்த ஸ்கூலோடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பாடுபட்டு இருக்கிற அந்த வார்டன் வந்து தன்னுடைய இருபது வயசு கல்யாணத்தை இழந்துட்டு இருபத்தி ரெண்டு வயசு கல்யாணத்தையும் விட்டுட்டு முப்பது வயசுலயாவது கல்யாணம் நடக்குமா, இந்த ஸ்கூலுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, எப்படியாவது எனக்கு கல்யாணம் நடக்கணும், நான் ஸ்கூலுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு எங்கிற ஒரு கன்னி பெண்ணா நம்ம பார்வதி வந்து பயங்கரமா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து எப்ஜே வந்து பியூனா இருக்காங்க. அந்த பியூன் வந்து என்ன பண்றாங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டான பியூன், அப்படி போயிட்டு பெல் அடிக்கிறது, ஓடி போய் அவங்களுக்கு கொடுக்கறது. ஆனா இந்த டாஸ்க்ல ரொம்பவே சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்ஜேக்கும் பார்வதிக்கும், வார்டன் பார்வதிக்கும் பியூன் வந்து நம்ம எப்ஜேக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குக்கிங்ல எல்லாத்துக்குமே சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும். ஸ்டாஃபுகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்லாம அந்த பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு வந்து பல்லு விளக்குறது, ட்ரெஸ்ஸை மாத்தி விடுறதுல இருந்து, சாப்பாடு ஊட்டி விடுறதுல இருந்து, லஞ்சுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கறது இருந்து எல்லா வேலையும் இவங்க ரெண்டே பேர் இழுத்து போட்டு அந்த ரோலாவே மாறி வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கனி அவர்கள் ஒரு தமிழ் ஆசிரியர். அப்ப அந்த ஒரு செகண்ட் வந்து அப்படியே அந்த ஸ்கூலுக்கே கூட்டிட்டு போயிருச்சு. அழகான ஒரு தமிழ் ஆசிரியரா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கு பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு பிடித்தமான ஒரு ரோலை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கங்க. அந்த ரோலா வந்து பயங்கர அட்ராசிட்டி பண்ற குழந்தைகளா நீங்க இருக்கணும். வாத்தியார்களை வந்து ரொம்பவே வதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குது. எந்த நேரம் பாடம் எடுத்தாலும் சரி, வெளியில ஓடுனாலும் சரி, பாத்ரூம் வர்றேன்னு சொல்லி போட்டு ஓடி போய் வியானா சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம அமித்தவர் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு இங்கிலீஷ் வாத்தியாருங்க. எல்லாத்தையும் டிசிப்ளைன் டேக் go go to the staff, ஏன்னா சீக்கிரம் டெல் கோ அப்படின்னு பயங்கர ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி நடந்துட்டு இருக்காரு. ஓ அப்படி இந்த குழந்தைகளை ஓவரா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தைகள் வந்து அங்க பயங்கரமா ஓட்டுறது. அந்த வியானா அடிக்கடி கியூட்னஸ் கியூட்னஸ்ங்கிற பேர்ல அங்கங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது, சாண்ட்ரா ஓடி ஓடி போய் கிளாஸ் கட்டடிக்கிறதுல ஒளிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி சுவாரஸ்யமா அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி இருக்கும். அங்கேயும் நம்ம கமருதீன் காதல் வலை வீசுறாங்க. என்ன இந்த வாட்டி மாறி வீசுறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் வியானாவை காதலிக்கிறாங்க. அப்பப்ப சைட்ல வந்து லுக் விட்டுக்கிறதும், அந்த சின்ன துண்டு பேப்பர்ல எழுதி அதை சுருட்டி வந்து வியானா கிட்ட போடுறதும், வியானா வந்து கமருதீனோட காதலை ஏத்துக்கவே இல்லை, நான் மிஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன், எப்படி நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த வேலைலாம் வச்சுக்காதீங்க, நான் உங்களை சுட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வியானா பண்ற. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்காரு பாத்தீங்க, அவங்க வந்து விட்லர் அப்படிங்கிற ஒரு ரோல்ல ஹிட்லர் மீச மாதிரி ஒண்ணு ஜஸ்ட் வச்சுக்கிட்டு என்னுடைய பரம்பரை சொத்து இது, நான் இதை எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் மீசை எடுத்துட்டாரு. இவரு நம்ம கமருதீன் மீசை எடுத்துட்டாரு, நம்ம பிரஜன் மீசி எடுத்துட்டாங்க. இப்படி எல்லாருமே மீசி எடுத்து நடிக்கும்போது இவர் மட்டும் ரெண்டு மீசை இப்படி லைட்டா பிட்டா வச்சுக்கிட்டு அது வந்து என்னோட பரம்பரை சொத்து, அதை நான் எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த விட்லர் அப்படிங்கிற ஒரு ரோல்ல பிளே பண்றாரு. வேற லெவல்ல உள்ள இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாருமே நம்ம விட்லரை வந்து பால் டப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. விக்ரமுக்கு வந்து பால் டப்பா அப்படிங்கிற பேரு. ரொம்பவே கிளாஸ் வந்து சுவாரஸ்யமா இருக்கு. இதுல அரோரா வேற லெவல்ல பண்றாங்க. டைமிங் கவுண்டர்ல அரோராக்கு அந்த கவுண்டர் அடிக்கிறதா இருக்கட்டும், சிரிப்புக்கு உண்டானதா இருக்கட்டும், ஒரு டான்ஸ் பண்றதா இருக்கட்டும், வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. எல்லா குழந்தைகளுமே பயங்கரமா பண்ற மாதிரி இருக்கு. இவங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய அற்புதமான குழந்தைகள் இருக்கிறாங்க, நீங்க எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்கூல் டாஸ்க்ல அப்படியே கியூட்னஸோட ஓவர்லோட் கியூட்னஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ போயிட்டு இருக்கு. தமிழ் ஆசிரியர் சூப்பரா சிறப்பான பாடங்களை அங்கங்க சிரிச்சுக்கிட்டே எடுக்கிறாங்க. இந்த ஸ்கூல் டாஸ்கோட ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளை ரொம்ப வன்மையா கண்டிக்கிறது, மிரட்டுறது, அடிக்கிறது, அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணக்கூடாது. அதாவது திட்டுறது, அந்த மாதிரி ஹார்ட்ஸா இல்லாம ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிடுறாங்க. அதனால முழுக்க முழுக்க அவங்களோட சாய்ஸ்ல விட்டதுனால ஒவ்வொருத்தரும் பண் பயங்கரம் பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து காதல் வலை வியானாக்கு வீசிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம விட்லர் விக்ரம் வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம திவ்யாவை அப்பப்ப ஒரு லுக் விட்டுறதா இருக்கட்டும், அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு பிளேம்ஸ் போட்டு பாத்துக்கிறது. திவ்யாக்கும் நம்ம விக்ரமுக்கும் வந்து பிளேம்ஸ் போட்டு பாக்குறாங்க உள்ள இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம். அதுல வந்து மேரேஜ் அப்படின்னு வந்துருது. இந்த பக்கம் கமருதீனோட காதலை வியானா ஏத்துக்கவே இல்லை. அரோராவோட கியூட்னஸ் ஓவர்லோடு, அப்புறம் கானா வினோத் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல். உள்ள இப்ப லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்கிறீங்கன்னா, ஒரு திருக்குறளை எழுதி அந்த புறம் கூறுதல் சாங்கு, ஒருத்தரை பத்தி இந்த பக்கம் இல்லாம அந்த பக்கம் ஒரு புறம் பேசுவோம்ல, அதுல இருக்கிற தமிழ் சாங்கை வந்து நீங்க வந்து அந்த புறம் கூறுதலை வந்து சொல்ற விதமா ஒரு தமிழ் பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம சபரி வந்து அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேல, அது ஒரு புறம் பேசுற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சாங் கிரியேட் பண்ணணும். இந்த விளையாட்டு ரொம்பவே சூப்பரா இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாங்கை சொல்லணும் அப்படிங்கும் போது இந்த ஸ்கூல் டாஸ்க் டேய் பரவாயில்லடா, அப்பதான்டா ஏதோ பண்றீங்க, நல்லா ஒரு அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ண வருதுடா, என்னடா அப்படியே அது ஒரு ரோலாவே மாறிட்டீங்க, ஒவ்வொரு டாஸ்க்லயும் நீங்க அந்த ரோலா மாறுங்கடா, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்கடான்னு கேட்டு கேட்டு கதறணுமேடா, அத்தனைக்கும் சேர்த்து எனக்கு ஒட்டுமொத்தமா கொடுத்துட்டு இருக்கீங்களா டேய், பரவாயில்லடா டேய், நீ வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. சூப்பரா தான் இருக்குது, நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கான லைவ் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. இன்னைக்கான எபிசோடு கம்பல்சரி ரொம்பவே ஃபன்னா என்டர்டைன்மெண்டா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க மக்களே. இந்த செகண்ட் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். வாங்கிக்கிறேன்.